சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு வார்த்தைகள் வந்து அதிகமாக ஒலிக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியாக இருக்கணும், எல்லா கட்சிகளும் கேட்கக்கூடிய ஒரு வார்த்தையை வந்து மத்திய அரசு சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க வேண்டும்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் உங்களுக்கு கேட்டுக்கொண்டு இருக்காங்க. இந்த சாதிவாரி கணக்கெடுப்பை வந்து எல்லாரும் சொல்லிட்டு இருக்கும்போது அஸ்ஸாம் முதல்வர், பிஜேபி அசாம் முதல்வர் என்ன பண்ணிருக்காரு, ஹேமந்த் பிஸ்வ சர்மா என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த சாதிவாரி கணக்கெடுப்பை வந்து நீங்கள் வந்து முதல்ல தொடங்க வேண்டிய விஷயம் வந்து முஸ்லீம் இருந்தால் அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய கூடிய சாதிகளுக்கு உண்டான பிரிவுகளை இது பண்ணணும். எப்படி இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இரண்டு சகோதரர்கள், இந்து ஒரு சகோதரனா, மூத்த சகோதரன் முஸ்லீம், அவர்களுக்குள்ளே இருக்கக்கூடிய சாதி வாரியாக கணக்கெடுப்பு எடுத்தால் தான் இது பண்ண முடியும். உதாரணமாக அக்டோபர் மாதம் வந்து நான் வந்து அசாமில் இருக்கக்கூடிய பழங்குடியை சேர்ந்த முஸ்லீம்களை வந்து கணக்கெடுக்கப்படும் போது அதில் வந்து ஒரு ஒரு பழங்குடியினர் முஸ்லீம் சமுதாயம் மட்டும் மிகவும் பின்தங்கி உள்ளது. அவர்கள் வாழ்வாதாரம் முய முன்னேறணும்னா இந்த மாதிரி சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தால் மட்டும்தான் அவங்களுக்கு ரிசர்வேஷன்ஸ் இதெல்லாம் கொடுக்க முடியும், அவங்களும் பொருளாதார ரீதியாக உயர முடியும். அப்படின்ற போது இங்கே இருக்கக்கூடிய முஸ்லீம் சகோதரர்களின் வாழ்வாதாரம் முன்னேறணும்னா முதல்ல அவங்கள்ட்ட சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு அதே ரெண்டு இன்னொரு லே லேசாக வந்து ரா ராகுல் காந்தி கொஞ்சம் இருக்கிறார். ராகுல் காந்தி ஓபிசி கணக்கெடுப்பு எடுக்கணும்னு நினைச்சனால தான் அவர் மூன்று மாநில தேர்தலில் தோல்வி தோல்வி அடைந்தார். அதனால வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணுன்றது வந்து ரொம்ப நீண்ட காலமாக பிரதமர் வேறு சொல்லிக்கிட்டு இருக்காரு. முஸ்லீம் சமுதாயத்தில் வந்து சாதி வாரியாக கணக்கெடுத்தா மட்டுமே அவங்கள ஒருங்கிணைக்க முடியும், அவங்கள வலு வலுவரை வலுவரை செய்ய முடியும், அவங்களும் பொருளாதார ரீதியாக உயர்த்த முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நீண்ட காலமாக பிரதமர் மோடி அவர்கள் சொல்லிக்கிட்டு இருக்கார். அதனால சாதிவாரி கணக்கெடுப்பு என்பது முஸ்லீம் சமுதாயத்திலிருந்து ஃபர்ஸ்ட் தொடங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அசாம் முதல்வர் ஹிமந்த் சர்மா சொல்லியிருக்காரு. இந்த செய்தியை எப்படி பாக்குறீங்க?
இன்னைக்கு அசாம் முதல்வர் ஒரு நியாயமான விஷயத்தை பற்றி பேசியிருக்கிறார் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, இப்போ முஸ்லீம்களுடைய மத்தியிலையும் கூட இதே போன்று மேல்தட்டு மக்கள் ஒரு பக்கம், மேல் மா அதில் உள்ள மேல் ஜாதியை பிரிவை சார்ந்தவர்கள் அங்கும் வந்து இந்த ஜாதி பிரிவினைகள் இருக்கின்றன அப்படிங்கிறதை நாம் நீண்ட காலமாக சொல்லி வந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இன்னைக்கு வந்து இதுக்குள்ளார இருக்கக்கூடிய மக்களிடையே எந்த அளவுக்கு வந்து அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய ஒரு நியாயமான விஷயங்கள் அந்த முஸ்லீம் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய கீழ்த்தட்டு மக்களுக்கு கெண்டு சேரவில்லை அப்படிங்கக்கூடிய ஒரு நியாயமான கவலையை இன்னைக்கு வந்து அஸ்ஸாம் முதல்வர் தெரிவித்திருக்கிறார். காரணம் என்னன்னா, அதுக்கு ஒரு உதாரணமாக நீங்க வந்து பார்க்கலாம். பசமண்டா முஸ்லிம்ஸ் அப்படிங்கிற ஒரு குரூப் இருக்காங்க. இன்னும் கூட அந்த பசமண்டா குரூப் அப்படிங்கிறவர்கள் வந்து கடுமையான வறுமை, அது மட்டும் இல்லாமல் அவங்க ஏழ்மை நிலையில அவங்க இன்னும் இருக்காங்க. இன்னும் சொல்ல போனால் அவர்களை இந்த மற்ற முஸ்லிம் சமுதாயத்தினர்கள் ஏற்காத நிலை கூட அந்த மாதிரி என இருக்கிறது. அதை நம்ம வந்து தொடர்ந்து பார்ப்போம். இன்னும் சொல்ல போனால் அவர்களுடைய உரிமைகளுக்காக அவர்கள் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறதையும் கூட நம்ம பார்க்க முடியும். இதைத்தான் அவர் சொல்லுகிறார். இந்த மாதிரியாக இருக்கக்கூடிய முஸ்லிம்களுக்குள்ளார இருக்கக்கூடிய ஜாதிகளினுடைய அடிப்படையில் அவங்களுடைய எக்கனாமிக் ஸ்டேட்டஸ் எப்படி இருக்கிறது, சமூக ரீதியாக அவர்கள் வந்து எப்படி ஒரு ஜாதியினர் இன்னொரு சாதி பிரிவினை நடத்துகிறார்கள் அப்படி என்பதை எல்லாத்தையும் கண்டறிந்து கணக்கெடுப்பு நடத்த வேண்டும். அப்பொழுதுதான் அந்த மக்களுக்கு ஒரு சமூக நீதியை தர முடியும் அப்படின்னு சொல்லியிருக்கார். இங்கே சில பேர் சமூக நீதி பற்றி பேசுவாங்க, நாங்கள் டெல்லி வரைக்கும் நாங்கள் தான் சமூக நீதியை கொண்டு சென்றோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அவங்கெல்லாம் இதை பற்றி வாய் திறக்க வேண்டியது தானே. நீங்கள் வந்து இந்து சமுதாயத்தில் உள்ளதை பற்றி மட்டுமே நீங்கள் பேசிகிட்டு இருக்கீங்களே, இப்போ இந்த மாதிரி துலுக்க சமுதாயத்தில் இருக்கக்கூடியது நீங்கள் ஏன் பேசணும்ல, ஏன் பேசலை? இப்போ இன்னொரு விஷயத்தை இப்போ இதில் நல்லா காமிக்கணும். என்ன சொல்லுவாங்க, மொத்தமாக துலுக்கன்லாம் சேர்ந்து ஒருத்தனை மதம் மாற்றணும்னா அவங்க சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, துலுக்கனில் வந்து ஜாதி கிடையாது, அவர்களிடத்துல எந்த வேறுபாடுமே கிடையாது, எல்லாம் ஒரே போல தான் அவர்கள் நடத்துவார்கள், அல்லாஹ் முன் அனைவரும் சமம், இதெல்லாம் அவன் பேசுவான். ஆனால் இன்னைக்கு என்ன இன்னைக்கு என்ன உண்மைன்னு பாருங்க. ஆனால் இப்படி பேசி பேசி இந்த மதம் மாற்றுவதற்காக இவன் செய்ததுல ஹிந்துக்கும் துரோகம் பண்ணியிருக்கான், துலுக்கனுக்கும் துரோகம் பண்ணியிருக்கான். நல்லா பாருங்க, ஹிந்துக்களை மதம் மாற்றி இந்துக்களுக்கு துரோகம் பண்ணிருக்காங்க பொய் சொல்லி. அதே நேரத்துல அவன் சமுதாயத்து ஆளுகளையும் அவன் துரோகம் செஞ்சிருக்கான். காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, நீங்கள் எல்லாமே மொத்தமாக ஒரே மதம், நாங்கள் எங்களுக்கு இடையில வந்து பிரிவே கிடையாது, ஜாதி வேறுபாடே கிடையாது அப்படின்னு நீங்க சொல்லிட்டு, ஆனா உங்க சமுதாயத்திலேயே இருக்கக்கூடிய கீழ்த்தட்டு மக்களுக்கு சென்றடைய வேண்டிய நன்மைகள் எதையுமே அடைய விடாமல் செய்திருக்கிறார்கள். அதை தான் நம்ம இதில் பார்க்கணும். அப்போ அது துரோகம் தானே. அப்போ ஒரு சிறுபான்மையினர் அப்படின்னு சொல்லி ஒரே ஒரு டேக், அப்போ அந்த ஒரு டேகை வைத்துக்கொண்டு அந்த டேக்ல இருக்கக்கூடிய உட்பிரிவுகள் இல்லையே இன்னைக்கு வந்து அந்த எந்த நலன்கள் போகணுமோ அந்த நலன்கள் எதுவுமே அவங்களுக்கு போய் சேரல, ஒரு குறிப்பிட்ட பிரிவினருக்கு மட்டுமே இந்த நலன்கள் போய் சேர்ந்திருக்கிறதுங்கிற குற்றச்சாட்டை தான் இன்னைக்கு அவர் வைத்திருக்கிறார். அதனால தான் நம்ம ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருக்கோம்னா, ஒரு மதத்தினுடைய அடிப்படையில் சிறுபான்மையினர் அப்படிங்கிற டேக் வந்து தேவையற்றது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இப்போ இந்த பிரிவுகள் இருக்கா இல்லையாங்கிறது நீங்கள் வந்து எல்லாரும் நம்மள்ட்ட கேள்வியாக கேட்பாங்க. இப்போ நான் ஒரு விஷயத்தை பாருங்க, இன்னைக்கு மெக்கானுடைய சாவி யார்கிட்ட இருக்கும் அப்படின்னு சொன்னா, ஒரு குறிப்பிட்ட வம்சாவளியில வரவர்கள், அதாவது பனி சஹீபா அப்படிங்கக்கூடிய ஒரு வம்சாவளியர், அவர்கள் யார் வழி வந்தவர்கள்னா பனு அப் அப்தார் அப்படிங்கக்கூடிய வழி வந்தவர்கள்ட்ட தான் அந்த சாவி இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்ல முகமது சொல்லி கொடுத்துட்டு போயிருக்கார். இப்போ இவங்க ஆளு அவர்கிட்ட தான் சாவி இருக்கணும்னு சொல்லி கொடுத்துட்டு போயிருக்கார். எல்லார்கிட்டையும் யார் வேணா வச்சுக்க முடியும் அப்படின்னு சொல்லலை. அப்போ அந்த பிரிவுகள் அங்கேயும் இருக்கா இல்லையா, அந்த வித்தியாசங்கள் அங்கேயும் இருக்கா இல்லையா? இப்போ இந்த மதத்தை மட்டும் கேள்வி கேட்பாங்கல்ல, அப்போ இங்கே போய் இதே கேள்வி கேட்டிருக்கணும்ல, இது வரைக்கும் யாரும் கேட்கல. இதனால தான் சொல்கிறேன், நீங்கள் ரெண்டு சமுதாயத்துக்கும் நீ துரோகம் பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லை, நீங்கள் இருக்கணும் இன்னொரு விஷயத்தை நீங்கள் நல்லா பார்க்கணும். டெல்லியில் இருக்கக்கூடிய இமாம்கள் யார் எல்லாருமே டெல்லி இமாம் ஆகிட முடியுமான்னு ஆக முடியாது. உஸ்பெகிஸ்தானுடைய ட்ரைப் ஒரு ஒரு இனம் இருக்கிறது, புக்காரா அப்படிங்கக்கூடிய அவர்களை சார்ந்தவர்கள் மட்டும்தான் நாங்கள் டெல்லியில் இமாம் ஆக முடியும். யார் வேணால் வந்து நீ துலுக்கனா இருக்க, இல்லை இமாமுக்குரிய சில தகுதிகள், அவர் வந்து குரான் நல்லா ஓதுறாரு, நல்லா அப்படி இருக்காரு அப்படிங்கிறனால இமாம் ஆகிட முடியுமான்னு ஆக முடியாது.
இந்த இனத்தை சேர்ந்தவராக இருந்தால் மட்டும்தான், அந்த புகாரா அப்படிங்கக்கூடிய வம்சாவளியில் அதில் வந்தவராக இருந்தால் மட்டும்தான் நீங்க வந்து டெல்லி இமாமாக ஆக முடியும். இந்த மாதிரி இந்த மதத்துக்குள்ளாரையும் இருக்கு அப்படிங்கிறதை அனைவரும் தெரிஞ்சு கொள்ளணும். இன்னைக்கு அதை தான் அவர் சொல்றாரு. நாங்கள் வந்து ஒரு ஆய்வு மேற்கொண்ட பொழுது ஒரு ட்ரைபு மட்டும் இன்னைக்கு வந்து வறுமையில் வாடுகிறார்கள், அப்ப அந்த நிலையை மாற்றணும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு அவர் அதை சொல்லியிருக்கார். இது நியாயமான ஒரு கோரிக்கை தானே. யோசிச்சு பாருங்களேன், இன்னைக்கு இவர்களுக்கு இடையிலேயே இன்னைக்கு என்ன ஆயிட்டு இருக்கு? ஒரு பக்கம் இருக்கக்கூடிய மேல் தட்டுல இருக்கக்கூடிய பணக்கார அந்த ஒரு வர்க்கம் மட்டும் இன்னைக்கு வந்து இந்த சிறுபான்மையினருக்கான சலுகைகளையும் அனுபவித்து கொண்டு சுகமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனா அதே சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் இன்னைக்கு வறுமையில இன்னைக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அப்ப இவங்க வந்து எக்கனாமிக்கல்லி பேக்வேர்டாகி சோஷியல்லியும் பேக்வேர்ட் ஆகக்கூடிய ஒரு நிலை, இதனால ஒரு தீண்டாமையும் ஏற்படுகிறது. காரணம் என்ன? இந்த தீண்டாமை எங்க எப்போ இந்த எதனால வருது? அவங்க எக்கனாமிக்கல்லி பேக்வேர்டு, அவர்களுக்கு வந்து எந்த விதமான ஒரு சலுகைகளும் அவங்களால அனுபவிக்க முடியல. அப்போ அதனால என்ன ஆகுது அப்படின்னு சொன்னா, எகைன் சோஷியல்லி அவர்கள் பேக்வேர்ட் ஆக மாதிரி அதுக்கப்புறம் அதனால ஒரு தீண்டாமை ஏற்பட்டு கொண்டிருக்கிறது அப்படிங்கிறதை தான் இன்னைக்கு வந்து அவர் சொல்லியிருக்கிறார். இப்போ நல்லா பார்த்தோம்னா நம்ம வந்து இன்னைக்கு ஜின்னா வந்து என்ன பண்ணார், பாகிஸ்தான் தனிநாடு வேண்டும் என்று கே கோரிக்கை வைத்து அவர்கள் போராட்டம் நடத்தும் பொழுது, அப்போ இந்த கீழ்த்தட்டு பகுதியில் இருக்கக்கூடிய முஸ்லீம்களை எல்லாத்தையும் வைத்து ஒரு பெரிய போராட்டத்தையும் நடத்தி அதில் வெற்றியும் கண்டார். ஆனால் பாகிஸ்தான் உருவானதுக்கு பிறகும் கூட அங்கே என்ன நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்னா, இந்த பிரிவுகளுக்கிடையே ஏற்படக்கூடிய சண்டைகள் இன்னும் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. அந்த பிரிவுகளினால இன்னைக்கு அந்த சமுதாயத்துல மேல்தட்டில் இருக்கிறவங்கெல்லாம் பாகிஸ்தான்ல இன்னும் நல்லா இருக்காங்க, கீழ்ப்பகுதியில் உள்ளவங்கெல்லாம் இன்னும் இவர்கள் வந்து மொழியாலும் இனத்தாலும் அவர்கள் வந்து வேறுபடுத்தி பார்க்கப்படுகிறார்கள், அவர்களுக்கு அநீதிகள் இழைக்கப்படுகின்றன, அவர்கள் கொல்லப்படுகிறது. இவ்வளவு சம்பவங்களும் நாங்கள் நடந்து கொண்டுதான் இருக்கின்றன. இந்தியாவிலும் அதே போல பல விஷயங்கள் இன்னைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. இப்படி எல்லாத்தையும் பார்க்குறோம். இன்னைக்கு வந்து பஷ்டூன் வந்து எப்படி வந்து அழித்தார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இது எல்லாருக்கும் தெரியும், பஷ்டூனை எப்படி இவங்க அழிச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப இவர்களுக்குள்ள உள்ள பிரிவுகளும் இருக்கின்றன. அந்த பிரிவுகளில் யார் யார் இன்னைக்கு எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள் என்பது எந்த ஒரு கணக்கெடுப்பும் இல்லாவிட்டால் தெரியாது. வெறும் ஒரு சிறுபான்மையினர் டேக் அதற்கு மட்டும் கொடுக்கப்பட்டால் அதில் பயனடைய போவது மேல்தட்டு முஸ்லிம்கள் மட்டும்தான் அப்படிங்கிற உண்மையை தான் இன்னைக்கு சொல்லியிருக்காங்க. இனி மற்ற ஜா ம இப்போ இந்து மதத்துல நீ இவ்வளோ குறை சொல்லக்கூடியவன் ஏன் ஏன் வந்து இதை பத்தி ஏன் எந்த அரசியல்வாதியும் பேச மாட்டேங்கிறார்கள்? காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த இன்னைக்கு துலுக்க மதத்திலையும் இவ்வளவு பிரிவுகள் இருக்கின்றன, இவ்வளவு ஜாதிகள் இருக்கின்றன, அங்கும் இவ்வளவு வேறுபாடுகள் இருக்கின்றன, அங்கும் இந்த தீண்டாமை என்பது இருக்கிறது, அங்கேயும் இந்த சோசியலி பேக்வேர்டு இருக்கிறது என்பது இன்னைக்கு தெரிஞ்சிச்சுன்னா, இந்த மதமாற்றத்திற்கு துணை போக முடியாது. ஏன்னா இந்துக்கு தெரிஞ்சிடும், நீ என்னடா ஏன் மதத்தை குறை சொல்ற, உன் மதத்துல இது இருக்கத்தானே செய்யுதுன்னு நாளை கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருவான். அப்ப அதனால இதை பத்தி யாரும் வாய் திறக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்னைக்கு நாங்கள் சிறுபான்மை மக்களுக்காக தான் நாங்கள் இருக்கிறோம் என்று சிறுபான்மை பாசத்தை காட்டி கொட்டி காட்டும் கூடிய எதிர்கட்சிகளும் கூட இதை பத்தி வாய் திறப்பதில்லை. இதை தான் இன்னைக்கு அவர் கேட்டிருக்காரு, ஏன் நீ வந்து இதுக்கு மட்டும் நீ போனியே, இப்ப இதை பத்தி நீ ஏன் பேச மாட்டேன்ற அப்படின்னு கேட்கிறாரு. அதை ஹிமந்த பிஸ்வாச கேட்கிறார், நீ அதை பத்தி நீ வந்து இன்னைக்கு இந்த சமுதாயத்தை முன்னேற்ற வேண்டும் என்று நினைச்சினா உண்மையிலேயே இன்னைக்கு சிறுபான்மையினராக இருக்கக்கூடிய மக்கள் அனைவரும் முன்னேறி முன்னேறிய சமுதாயமாக வரணும், அவங்களுக்காக நான் பாடுபட போறேன்னு நினைச்சுதான் நீ என்ன பண்ணியிருக்கணும், அந்த சமுதாயத்திலையும் கஷ்டப்படக்கூடிய மக்களை தான் நீ முன்னேற்றுவதற்கு நீ செய்திருக்கணும். ஆனா நீ அதை செய்யாமல் இதில் இருக்கக்கூடியதை மறைத்திருக்கிறார்கள் இவ்வளவு நேரம். இவ்வளவு நாள் காங்கிரஸ் உண்மையிலேயே இவர்களுக்கு துரோகம் தான் செய்து வந்திருக்கிறது அப்படிங்கிறதையும் இன்னைக்கு அவர் சொல்லியிருக்கிறார். அதனால உண்மையிலேயே இந்த மக்கள் சமுதாய மக்களுக்குள்ள, ஏன்னா இன்னைக்கு இந்த சமுதாய மக்களைத்தான் பிரெயின் வாஷ் செய்யப்பட்டு அவர்கள் பயங்கரவாதிகளாக மாற்றப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு இந்த மாதிரியான ஒரு பாரம்பரியமாக இருக்கக்கூடிய இவர்கள் எல்லாம் மாற்றப்பட்டு அவர்களை எல்லாத்தையும் வேறு மாதிரியாக இன்னைக்கு மாற்றி அவர்களை பயங்கரவாதிகளாக மாற்றி மீண்டும் அந்த மக்களை கஷ்டத்தில் தான் ஆழ்த்தி கொண்டிருக்கிறது இந்த கட்சிகள். ஒரே எந்த வேறுபாடும் இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு பொய்யை சொல்லி மறைத்து, நான் முன்னமே சொன்ன மாதிரி இரண்டு மக்களுக்கும் இவர்கள் துரோகம் செய்து வருகிறார்கள் அப்படிங்கிறத இன்னைக்கு சொல்லியிருக்கார். ஸோ இவருடைய பரிசீலனை இன்னைக்கு சொல்லப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது மிகவும் வரவேற்கத்தக்க கூடியது. இது நாடு முழுவதும் கூட எல்லா இடங்களிலும் இது செய்யப்பட வேண்டிய ஒரு விஷயம். இன்னைக்கு தமிழகத்திலும் கூட இந்த மாதிரி பல்வேறு பிரிவினர் அவர்களுக்குள்ளாரே இருக்கிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் ஒரு பிரிவினர் இன்னொரு பிரிவினர்களை திருமண உறவு கூட அவர்கள் வைத்து கொள்ள மாட்டார்கள். காரணம் என்னன்னா, இவர்கள் வந்து உயர்ந்த இடத்தில் இருப்பவர்கள், அவர்கள் தாழ்ந்த இடத்தில் இருப்பவர்கள் போன்ற இந்த பிரிவுகளும் இருக்கின்றன என்பதையும் நாம் வந்து உணர வேண்டும். அதனால இன்னைக்கு இவருடைய முன்னெடுப்பு ஆனது வந்து இந்த இந்த மதமாற்றத்தை தடுப்பதோடு மட்டுமல்லாமல் அந்த சமுதாயத்திற்கும் இந்த முன்னெடுப்பு என்பது வந்து உண்மையிலேயே ஒரு ஒரு ரிஃபார்மாக இருக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது. அதனால இந்த நடவடிக்கையை நாம் வரவேற்கிறோம்.